வணக்கம் நண்பர்களே. திமுக இன்னும் தனது தலைமை கழக பேச்சாளர்களை நம்பி 2026 தேர்தலை சந்திக்கிறது. அந்த பேச்சாற்றல் என்பது அவர்கள் இழந்து போய் காலாவதியான ஒரு பொருளடக்கங்களை, காலாவதியான சில கருத்துக்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து பேசிக்கொண்டே இருப்பது என்பது திமுகவிற்கு வெற்றியை தராது. இது காலாவதியான கருத்துக்களை தான் பேசுகிறார்கள் என்பது இன்றைய தலைமுறைக்கு நன்றாகவே தெரியும். இப்போது வாக்களிக்க வரும் வாக்காளர்கள் எண்ணிக்கை என்பது புதிய தலைமுறை, அடுத்த தலைமுறை. இவர்களுக்கு ஏற்ற செயல் திட்டங்கள், இவர்களுக்கு ஏற்ற பொருளாதார வடிவங்கள், இவருடைய சிறப்பான எதிர்காலத்துக்கு வழிகாட்டுதல் என்று பல வகையான சவால்களை எதிர்கொண்டுதான் திமுக தேர்தல் பிரச்சாரத்தை வியூகம் அமைக்க முடியும். இன்னும் ஆராசா, டிஆர் பாலு, இன்னும் அந்த பழம்பெரும் ஆட்களை வைத்துக்கொண்டு பழைய கதைகளை பேசிக் கொண்டிருந்தால் திமுக 2026இல் காணாமல் போய்விடும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள்.